ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனியிலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 வீடு இருக்குது. 3 வீடுமே ஒரே மாதிரி இருக்குது. ஒரு வீடு 3.75 சென்ட்டில் இருக்குது. அதே மாதிரி 3 வீடும் தனித்தனியாக 3.75 சென்ட்டில் இருக்குது. 3 வீடுமே பார்த்திங்கன்னா புது வீடு தான். ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹால், ஒரு சாமி ரூம், ஒரு மாடல் கிச்சன், 2 பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூமாக இருக்குது, வித் அட்டாச்சோடு இருக்குது. வீட்டில் வந்து பால் சீலிங் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. பாதை வசதி 20 அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீட்டை சுற்றி வீடு இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. முனிசிபாலிட்டி தண்ணி கனெக்ஷன் வந்து இப்போ தான் கொடுத்துட்டே வந்துட்டுருக்காங்க. நல்ல வீடாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இந்த வீட்டில் தண்ணி வசதியும் நல்லா இருக்குது, பாதை வசதியும் நல்லா இருக்குது, கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 68 லட்சம் சொல்கிறாங்க. புது வீடு 3.75 சென்ட்டில். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே பத்திரம் போடுறீங்கன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அந்த ஏரியாவில் ஒரு சென்டோட ரேட் வந்து 7,50,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த வீடியோவில் ஒரு வீடு மட்டும்தான் காமிச்சிருக்கோம். 3 வீடுமே இதே மாதிரி தான். இந்த ஒரு வீடு வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இன்னும் 2 வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.